பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 13ஆம் தேதி, அதாவது கடந்த மாதம் 13ஆம் தேதி நம்ம வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சித்துறை பனகல் பார்க்கில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்துக்கு நம்ம 2 RTI பதிவு பண்ணியிருந்தோம். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம், கடந்த மே மாதம் கிராம சபை வந்து நடத்தப்படவில்லை. அது தொடர்பாக ஏன் நடத்தலை, அதுக்கு ஏதாவது ரூல் இருக்கா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம அது தொடர்பாக வந்து கிராம சபை தொடர்பாக ஒரு RTI பதிவு பண்ணியிருந்தோம். அதுக்கும் பதில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு RTI, முக்கியமான RTI நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே நம்ம செய்திகள்லையும் சரி, CCTV ஃபுட்டேஜும் சரி, நம்ம வீடியோக்கள்லையும் சரி, நம்ம நிறைய பார்க்குறோம். என்னென்னா, நாய்கள் தொல்லை வந்து பெரிய அளவில் ஜாஸ்தி ஆயிடுச்சு. வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களாலும் தொல்லை, ரெண்டாவது தெருவில் போகக்கூடிய நாய்களாலும் தொல்லை, சிறு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பயங்கரமாக அது வந்து கடித்து துன்புறுத்துகிற அளவுக்கு ஆயிருக்கு. நிறைய உயிர் சேதங்கள் கூட ஆகிற நிலைமைகள் இருக்குது. அதை நம்ம உடனே கம்ப்ளைண்ட் பண்ணால் அந்த சம்மந்தப்பட்ட நாயை மட்டும்தான் வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க, இல்லை கருத்தடை பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது. மாநகராட்சி நகராட்சி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நாய் கருத்தடை செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாய் கருத்தடை செஞ்சாலும் அந்த கருத்தடை செஞ்ச மாதிரி இல்லை, அந்தளவுக்கு நாய் பெருக்கங்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் அதிக அளவில் நாய், ஒரு கிராமத்தில் குறைஞ்சபட்சம் 30லேருந்து 40 நாய் கிடக்கு. அப்படி இருக்கும்போது புதிதாக ஊருக்கு வர்றவங்க, குழந்தைங்க பள்ளி போகிறவங்க ரொம்ப ஒரு சிரமத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நான் ஒரு முறை திருச்சிக்கு போயிட்டு வரும்போது ஒரு 4 பேர் காரில் வந்தோம். வரும்போது புதுக்கோட்டை டோலை தாண்டும் போது கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாய் வந்து எங்கள் காரை வந்து சூழ்ந்துருச்சு. காரை சூழ்ந்து 1 கிலோமீட்டர் தூரம் வந்து காரை விரட்டிக்கிட்டே வருது, கார் பின்னாடியே வருது. அப்போ நான் டிரைவர்கிட்ட கேட்டேன், தம்பி என்னப்பா அப்படி விரட்டுது அப்படின்னா, ஆமாம் ஆமாண்ணே, இந்த இடத்துல எப்போதுமே இந்த நாய் இப்படி தானே கிடக்கு அப்படின்னு அந்த தம்பி சொல்கிறாப்புல. நான் ஒரு விஷயம் யோசித்தேன், ஒருவேளை டூ வீலரில் வரக்கூடிய ஒரு நிலைமை இந்த இடத்துல என்ன, அதை யோசித்தேன். ரெண்டாவது நடந்து போகிறவங்களோட நிலைமை இந்த இடத்துல என்ன, ஒருவேளை இந்த நாய்களை எல்லாம் சேர்ந்து விரட்டி கடிச்சா அந்த மனிதனோட நிலைமை என்ன யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நமக்கு ஒரு எண்ணம் வருது. அப்போது இந்த நாய்கள் சம்மந்தமாக நம்ம RTI மூலம் கேட்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் தோணுது. அது தொடர்பாக தான் வந்து அந்த RTI முன்னெடுத்தேன். நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறை நகர்ப்புறத்தில் இல்லை, ஆகவே நம்ம கிராமத்தில் இருக்கிறனால கிராமத்தில் என்ன நடைமுறை இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறக்காண்டி கிராம ஊராட்சி இதில் கேட்டு ரூல் இருக்கா, சட்டம் இருக்கா அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது ஊரக வளர்ச்சித்துறையால் வெளியிடப்பட்ட அரசாணை 202 இருக்குது. அந்த 202இன் படி ஒரு கிராம ஊராட்சி நிர்வாகம் வந்து ஒருத்தர் நாய் வளர்க்குறாரு அப்படின்னா அவருக்கு உரிமம், அந்த நாய் வளர்க்குற வந்து கிராம ஊராட்சியில் உரிமம் பெறணும், உரிமத்தை ரினியூ 6 மாதத்துக்கு ஒரு தடவை ரினியூவல் பண்ணணும் இப்படின்னு அந்த அரசாணை சொல்லுது. அப்போ அந்த அரசாணையை படிச்சுட்டு நம்ம அந்த அரசாணையை மெயின் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா RTI பதிவு பண்ணுறோம். RTI பதிவு பண்ணி நம்ம கேள்வி கேட்டோம். நம்ம ஊரக வளர்ச்சித்துறை பனகல் பார்க்கு நம்ம அனுப்பியிருந்தோம். முதல் கேள்வி நம்ம என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு ஊராட்சிகள் விதிகள் 1999 அரசாணை நிலை எண் 202இன் படி ஊரக வளர்ச்சித்துறை வெளியிட்ட 28/9/1999 வெளியிட்ட அந்த அரசாணைப்படி தமிழ்நாடு முழுவதும் இந்த அரசாணை கிராம ஊராட்சிகளில் அமலில் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தோம். ரெண்டாவது என்னென்னா, மேற்படி தகவல் எண் 1இல் கோரியுள்ள அரசாணையின்படி எத்தனை கிராம ஊராட்சிகளில் எத்தனை நாய்களுக்கு உரிமம் பெறப்பட்டது என்ற தகவலை ஊராட்சி ஒன்றிய வாரியாக கொடுங்க, அப்படின்னா கிராம ஊராட்சி வாரியான தகவல்களை தமிழ்நாடு முழுவதும் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். மூணாவது வந்து மேற்படி தகவல் எண் 1இல் கோரியுள்ள அரசாணையின்படி கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் நடப்பு தேதி வரை எத்தனை நாய்களுக்கு கிராம ஊராட்சி நிர்வாகத்தால் உரிமம் புதுப்பிக்கப்பட்டது, அதை ஊராட்சி ஒன்றிய வாரியாக தகவல் கொடுங்க, அப்படின்னா ஊராட்சி வாரியாக தகவல் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். நாலாவது கேள்வியாக, மேற்படி தகவல் எண் 1இல் கோரியுள்ள அரசாணையின்படி நாய்களுக்கு உரிமம் பெறாமல் அல்லது உரிமத்தை புதுப்பிக்காமல் இருந்தவர்கள் மீது கிராம ஊராட்சி நிர்வாகம் எடுத்த நடவடிக்கைகள் ஊராட்சி ஒன்றிய வாரியாக அல்லது கிராம ஊராட்சி வாரியாக தகவல் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். ஆறாவது நம்ம என்ன கேட்டிருந்தோம்னா, கிராம ஊராட்சி நிர்வாகத்திடம் உரிமம் பெறாமல் அல்லது உரிமத்தை புதுப்பிக்காமல் விட்ட நாய்கள் பொதுமக்களை கடித்தால் யாரிடத்தில் புகார் கொடுக்க வேண்டும், அது தொடர்பான தகவல் தரவும்னு கேட்டிருந்தோம். ஏழாவது, கிராம ஊராட்சிகளில் தெருக்களில் உரிமம் பெறாமல் அல்லது உரிமத்தை புதுப்பிக்காமல் அல்லது தெருவில் சுற்றித் திரியும் நாய்களை கட்டுப்படுத்த என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடியும் என்பதை தகவலாக தரணும். இந்த ஒரு 7 கேள்விகளை நம்ம உருவாக்கி நம்ம RTI பதிவு பண்ணியிருந்தோம். தற்போது பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம். ஸோ இத்தனை மாவட்டத்திலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய RTI 6(3) கீழ் மாறுதல் செய்து சம்பந்தப்பட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 383 ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஊராட்சி ஒன்றியங்களுக்கு எல்லாம் நம்ம RTI forward பண்ணுவாங்க. ஸோ அப்படி வரும்போது எந்தெந்த ஊராட்சியில் உரிமம் பெற்றிருக்காங்க, இந்த அரசாணை நடைமுறையில் இருக்கா இல்லை இந்த அரசாணை செயல்படவே இல்லையாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த RTIயில் வரக்கூடிய பதிலை வந்து நம்ம மேற்கோள் காட்டி நம்ம தமிழக அரசுக்கு ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை நம்ம வைக்க இருக்கோம். அதை வந்து நம்ம செய்திகள் மூலம் வெளிக்கொண்டு வந்து நம்ம அவங்களோட கவனத்திற்கு கொண்டு போய் இந்த நாய்களை கட்டுப்படுத்துவதற்கு நம்ம என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த RTI பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ இதில் கிடைக்கக்கூடிய தகவல் எப்படி வருதுன்னு தெரியல. ஸோ அதை வச்சு நம்ம வந்து அடுத்தடுத்த நகர்வுக்கு நம்ம போக போகிறோம். இந்த RTI பதிவு பண்ண நோக்கம் என்னென்னா, இந்த நாய்களை எல்லாம் நம்ம வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணி ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இதற்கு நம்ம அதை கொல்லணுங்கிறது நம்ம நோக்கம் கிடையாது. பட் அதெல்லாம் சேவ் பண்ணுறதுக்கு அரசு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விழிப்பை வந்து நம்ம வெளியில் கொண்டு வந்து அரசோட கவனத்திற்கு கொண்டு போய் நம்ம இதெல்லாம் சரி செய்யறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஸோ இந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் பகிருங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.